ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? மல்லித்துவையல் செய்யலாமா? வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேன் வச்சுக்குங்க. லைட்டாக எண்ணெய் சேர்த்துக்குங்க. 2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 டீஸ்பூன் உளுந்து பருப்பு சேர்த்து நல்லா ப்ரௌன் கலர் வர மாதிரி வறுத்துக்குங்க. அடுத்ததாக சின்ன நெல்லிக்காய் சைஸ் வந்து ஒரு புளி சேர்த்துக்கோங்க. அடுத்து 3 வரமிளகா சேர்த்து நல்லா வறுத்துட்டு 7 சின்ன வெங்காயம் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலையை சேர்த்து நல்லா எண்ணெயில் வணக்குங்க. தேவைப்பட்டால் கூட கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு 5 டேபிள் ஸ்பூன் தேங்காய் சேர்த்துக்கோங்க. நல்லா வறுத்துட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சதை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா கொர கொரன்னு கிரைண்ட் பண்ணி அரைச்சிருங்க. இது தோசைக்கு, இட்லிக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி தோசைக்கு செஞ்சுருக்கேன். யாருக்கெல்லாம் மல்லி சட்னி ஃபேவரெட்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு விளாக்கில் பார்க்கலாம். பாய்.